ஜய விஜயர்கள். கதை சொல்வது ஹேமலதா. வைகுண்டத்தில் பெருமாள் பள்ளி கொண்டிருப்பார் இல்லையா, அது வாசலில் 2 பேர் இருப்பாங்க காவல்காரர்கள், ஜெயன் விஜயன். 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. நீங்கள் எந்த பெருமாள் கோயில் போனாலும் அந்த கோவில் வாசல்லையும் அவங்கள பார்க்கலாம். உள்ளே தான் பெருமாள் இருப்பார். இவர் 24 மணி நேரமும் பெருமாளை பார்த்துட்டே இருக்கணுன்ட்டு அவங்களுக்கு ஆசை. அதனால் அவங்களுக்கு அந்த பதவி கிடச்சிது. ஒரு தடவை சனாதன முனிவர்கள்ன்ட்டு 4 பேர், அவங்க வந்து பிரம்மா உடைய குழந்தைங்க. அவங்க பெற்ற வரத்தினால பெரிய வயசானா கூட சின்ன குழந்தைங்க மாதிரி தான் அவங்க காட்சி தருவாங்க. அந்த 4 பேரும் சிறந்த பக்தர்கள், விஷ்ணு பக்தர். அவங்க திடீர்னு ஒரு நாளைக்கு பெருமாளை பார்க்கறதுக்காக வருவாங்க. அப்போது பெருமாள் வந்து யோக நிஷ்டையில் இருக்கிற டைம். அதனால் இந்த ஜெய விஜயர்கள் இப்போ அவரை பார்க்க முடியாது, கொஞ்சம் நேரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முனிவர்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. நாங்கள் யாருன்னு தெரியுமா, தெரியாமல் நீ பாட்டு பேசுகிற, நீங்கள் 2 பேரும் இப்போ பூமியில் போய் போகிறங்க, உங்களுக்கு வந்து வைகுண்ட வாசலில் பதவி இருக்குங்கிற திமிர்னால தானே இப்படி பேசுனீங்க அப்படின்னு சபிச்சிடுவாங்க. அந்த இவங்க பேச்சுவார்த்தை கேட்கறது கேட்டு அந்த சத்தத்தில் பெருமாள் எழுந்து வெளியில் வருவார். வெளியில் வரத்துக்குள்ளே இந்த நிகழ்ச்சி நடந்துடும். அப்போது அந்த ஜெய விஜயர்கள், நாங்கள் எங்கள் கடமையை தானே பெருமாள் செஞ்சோம், எங்களுக்கு இவ்வளோ தண்டனையாக, எங்களால் உங்களை பிரிஞ்சு இருக்கவே முடியாது, எப்படி நாங்கள் போகிறது, எங்களை நீங்கள் தான் காப்பாற்றணுன்ட்டு அவர் காலில் விழுவாங்க. பெருமாள் என்ன சொல்வார், இல்லை அவங்களாம் ரிஷி, அவங்க வந்து அவங்க கொடுத்த சாபத்தை அவங்களாலேயே திருப்பி எடுக்க முடியாது, ஆனால் நான் உங்களுக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன், 2 விதம் இருக்குது, அதில் நீங்களே எப்படி வரலான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்று, என்னோடய பக்தனாக ஆழ்ந்த பக்தனாக இப்போ இருக்கிற மாதிரியே இருந்து 7 ஜென்மங்கள் எடுக்கணும். நீங்கள் எடுத்துட்டு 7 ஜென்மங்கள் முடித்த அப்புறம்தான் ஒரு ஒரு ஜென்மத்துலேயும் நானே வந்து உங்களை ஆட்கொள்வேன். 7 ஜென்மம் முடிஞ்ச அப்புறம்தான் நீங்கள் இங்கே திரும்பி வர முடியும். இல்லை 3 ஜென்மங்கள் எனக்கு விரோதியாக ஆனால் இருக்கணும். பூலோகத்தில் எப்போ பாரு என்னை திட்டிட்டு எனக்கு எப்படிலாம் எனக்கு கெடுதல் செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு எது வேணும்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க ஜெய விஜயர்கள் யோசிக்காமல், நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்ட வரணுமோ அவ்வளோ சீக்கிரம் வரணும், அதனால் நாங்கள் உங்களுக்கு விரோதியாகவே பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு அவங்க 3 பேரும் பூலோகத்துக்கு வந்துடுவாங்க. கவலைப்படாதீங்க, என் கையால் தான் உங்களுக்கு மரணம், நான் உங்களை உங்கள் ஜென்மம் முடிஞ்சதும் ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு பெருமாள் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி முதல் பிறவியில் பிரகலாதனோட அப்பா இருந்தார்ல இரண்யகசிபு, இரண்யாட்சகன் இரண்யகசிபு அப்படின்ட்டு 2 பிரதர்ஸாக பிறப்பாங்க. இரண்யாட்சகன் என்ன பண்ணுவான், பூமி தாயை சமுதிரத்துக்கு அடியில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுருவான். அவங்ககிட்டேருந்து பூமியை காப்பாற்றுறது அவனை அழிக்கிறதுக்காகவும் வராக அவதாரம் எடுப்பார் பெருமாள். அப்புறம் இரண்யகசுபிய பிரகலாதனோட அப்பா அவனை அழிக்கிறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுப்பாங்க. ஒரு பிறவி ஆயிடுச்சா, ரெண்டாவது பிறவியில் ராவணன் கும்பகர்ணன் இப்படி 2 பேராக பிறப்போம், 2 பேர் அண்ணன் தம்பிங்களாக பிறப்பாங்க. அவங்கள ராமாவதாரம் எடுத்து ராமர் வடிவத்தில் பெருமாள் வந்து அவங்கள கரை சேர்க்கிறாரு. மூணாவது பிறவியில் சிசுபாலன் தந்தவக்ரன் அப்படிங்கிற ஒரு பிரதர்ஸ் 2 பேரும் அந்த மாதிரி பிறப்பாங்க. அவங்கள கிருஷ்ணாவதாரம் பண்ணி பெருமாள் வந்து அவர் காலடியில் சேர்த்துப்பார். இதுதான் ஜெய விஜயனோட கதை. பெருமாள் கோயில் எல்லா கோவில் வாசல்லையும் இவங்க 2 பேரை பார்க்கலாம். இனிமேல் அடுத்த தடவை கோயிலுக்கு போகும்போது இவங்களை பார்த்துட்டு உள்ளே போய் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. என்ன இந்த கதை பிடிச்சிருக்கா? Thank you.